நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரயில் பயணிகளுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் ரயிலில் பயணிக்கின்றனர். மற்ற போக்குவரத்துடன் ஒப்பிடும் பொழுது ரயிலில் குறைந்த கட்டணத்தில் சௌகரியமாக பயணிக்க முடியும் என்பதால் பலரும் ரயில் பயணத்தை விரும்புகிறார்கள். இதனால் பயணிகளுடைய வசதிக்கு ஏற்றவாறு ரயில்வே அவ்வப்போது புதிய வசதிகளை ஏற்படுத்தி தருகிறது. இந்நிலையில் பொது ஒதுக்கீட்டின் கீழ் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்தால் இருக்கை இருந்தால் மட்டுமே இருக்கை ஒதுக்கீடு கிடைக்கும். இருக்கை இல்லை என்றால் இந்த ஒதுக்கீடு கிடைக்காது. அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசன் கீழ் புக் செய்திருந்தால் உங்களுக்கு லோயர் பெர்த் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் டிடிஇயை லோயர் பெர்த்துக்கு அணுகலாம் மற்றும் லோயர் பெர்த்துக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில் டிக்கெட் புக் பண்ணுவீங்க இல்லையா, அதாவது பொது ஒதுக்கீட்டின் கீழ் ரயில் டிக்கெட் புக் பண்ணுறப்போ பொதுவாக நம்மளுக்கு சீட்டு இருந்துச்சுன்னா கிடைக்கும், அப்படி இல்லைன்னா கிடைக்காது. அதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு லோயர் பெர்த் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் டிடிஇஐ அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறப்போ சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.